அண்ணே, பசிக்குதுன்னு கேட்ட, சாப்பாடு போட்டு வச்சிருக்கேன். இங்க வந்து நிக்கிற, வா போயிட்டு சாப்பிடுவோம்.
எனக்கு பசியே இல்லை பாப்பா, சாப்பாடு வேண்டாம், நீ போய் சாப்பிடு.
அண்ணே, ஏண்ணே சாப்பாடு வேணான்ற? உனக்கு ஏதாவது ஒரு மன கஷ்டமா? என்கிட்ட சொல்லு.
யார் யாரெல்லாம் நம்ம நம்புனோமோ அவங்க எல்லாரும் நம்மளை விட்டு போயிட்டாங்க. இந்த உறவுகள் எல்லாத்தையும் இவ்வளோ சீக்கிரமா இழந்துட்டோமேன்னு நினைக்கிறப்ப மனசு கொஞ்சம் வருத்தமா இருக்கு பாப்பா.
அண்ணே, நம்ம யாரை இழந்துட்டோம்னு வருத்தப்படுற? நாம இழந்தது பொய்யான உறவுகளை இழந்திருக்கோம், நம்பிக்கை இல்லாத நட்பை இழந்திருக்கோம். அண்ணே, நமக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சவங்கள தான் நாம இழந்திருக்கோம். அண்ணே, நமக்கு நம்பிக்கை வார்த்தை சொல்லி ஏமாத்துனாங்கல்ல, அவங்கள இழந்திருக்கோம். அண்ணே, இழந்ததை நினைச்சு வருத்தப்பட்டா இந்த உலகத்துல யாருமே வாழ முடியாதுண்ணே. அண்ணே, தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் நாம எப்போதுமே இழந்துடக்கூடாதுன்னே. வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பல தடைகள் வரும். அது எல்லாமே கடந்து தான் போகணும். நாம போற பாதை சரியா இருந்தா எல்லாமே சரியா நடக்கும். அண்ணே, நீயும் போராடுனே, வாழ்க்கையில கண்டிப்பா ஜெயிக்க முடியும். நாம தனியா போராடுறோமே, நம்மளால ஜெயிச்சிட முடியுமா அப்படின்னு மட்டும் நினைக்காதண்ணே. இங்க நிறைய பேரு தனியா போராடுறதே ஒரு வெற்றி தான்.